பாஸ்டர் விவேகானந்தன் அவர்கள் அனுப்பி தந்த தேவ செய்தி கூட கடந்து செல்வோமா? ஆமேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் மத்தியிலே நான் உத்தமமும் தலைப்பில் நான் பேச விரும்புகிறேன். நான் பேச விரும்பினாலும் இந்த சங்கமம் வானொலி இணையதளம் மூலமாக தேவ பேசுவாராக. நான் ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். ஆத்துமாக்களுடைய பெயரையும் சொல்லி ஜெபித்துக் கொண்டிருந்தேன். நான் சில நாட்கள் இந்த அனனியா சப்ப குடும்பத்தை குறித்த காரியத்தை நான் ஜெபிப்பதுண்டு. அவர்களுக்குள் பொய் எப்படி வந்தது? பொய்யின் ஆவியினால் எப்படி நிரப்பப்பட்டார்கள்? அவர்களுக்கு என்ன காரணம் என்பதை நான் தியானித்தேன். அவர்கள் இந்த நாட்களில் எல்லாம் அவருடைய பாதத்திலே கொடுக்கிறதிலே, ஏகசிந்தியா இருப்பதிலே, கபடம் இல்லாம இருப்பதிலே எல்லாரும் சேர்ந்திருக்கிற வேளையில இவர்களும் அந்த ஒரு மனப்பாட்டிலே கபடம் இல்லாம இருப்பதிலே, வஞ்சகம் இல்லாம இருப்பதிலே அவர்கள் ஒரு பெஸ்டான குடும்பமாக இருந்திருப்பார்கள். ஆனால் அனனியா சப்ப குடும்பத்திலே அவெடுத்த தீர்மானம் பிழையான தீர்மானம் அல்ல. ஏனென்றால் அவெடுத்த தீர்மானத்தை அவர்கள் சரியான தீர்மானமாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை. வடிவா கவனிங்க, எடுத்த தீர்மானம் சரி, ஆனா அதை பிழையான தீர்மானம் அளவுக்கு சாத்தான் பொய்யை கொடுத்தான். இப்படி என்றால் இந்த நாட்களிலே அங்கே ஆண்டுடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. சம ஆண்டுடைய பாதத்திலே அப்போது பாதத்திலே வைத்து எல்லாம் கா காணியாட்சி எல்லாத்தையும் வித்துவிட்டு எல்லாத்தையும் ஊழியத்துக்கென்று பயன்படுத்தப்பட்டு எல்லாம் செயல்பட்டு ஆத்துமாவை ரட்சிக்க வைக்க பிரயாசப்படுவோம் என்று ஒரு ஆயத்தத்தை கொண்டு வரும் நேரம் நடக்கிற வேளையில அந்த ஆயத்தத்துக்கு இவர்கள் ஆயத்தமானார்கள். அந்த ஆயத்தங்களுக்கு இருந்ததாம் என்ன? ஆண்டுடைய வருகை காலதாமதமாகும். அந்த கால தீர்மானத்துக்கு சரியா இருந்திருக்கும் அந்த நாட்களிலே. அந்த தீர்மானத்தை எடுத்தவர்கள் போய் பேதுருவோடு கதைச்சிருக்கலாம். நீங்க சொல்லுகிற ஆலோசனை நாங்க கேட்கிறோம், மதிக்கிறோம், கீழ்ப்படுகிறோம். இருக்காது பார்த்து கொண்டிருக்கானபடியால் அந்த கால தாமதமாக அந்த வார்த்தையை சொல்லி உங்கள் சேமிப்புக்கு இதை வைத்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு பங்கை நாங்கள் தருவோம் என்று சொல்லி இருக்கலாம். தீர்மானத்தை எடுத்ததால் அங்கே சாத்தான் இவர்களை பொய்யின் ஆவியினால் நிரப்பி அங்கே பொய் சொல்ல வைத்தார்கள். காணிக்கை கொடுப்பது, இப்ப காணிக்கை கொடுப்பதை பற்றி நான் சொல்ல வரையில்லை, தசமம் கொடுப்பதை பற்றி சொல்ல வரவில்லை. எடுக்கிற தீர்மானத்தை எடுக்கிற போது சரியான தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்தை அங்கே காணப்படும் உங்களுடைய இருக்கிறது. அவர்கள் எல்லாவற்றையும் தங்கள் தங்கபடி சரிபடி செய்து கொண்டிருந்தார்களும் நியாயாதிபதி புத்தகம் கடைசி அதிகாரம் கடைசி சொல்லுகிறது. இப்படி இந்த நாட்கள் எடுக்கிற தீர்மானத்தை அவனும் தன்னன் தீர்மானத்தில் தீர்மானத்தை எடுத்துக் கொள்ளும் பொழுது அங்கே அந்த தீர்மானத்தை பிழையாக்க சாத்தான் வந்து நிற்பான். இதைத்தான் சொல்ல வரேன். தீர்மானத்தை எடுத்தவர்கள் அதை போய் கதைச்சிருந்தால் அவர்களுடைய பேச்சு விசுவாசம் அங்கே உறுதியாயிருக்கும். அவர் தங்களுக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்து போட்டு தங்கள் ஒரு கொண்டு அங்கே எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை இதை வச்சுக் கொள்ள வேணும் தீர்மானம் எடுத்த தீர்மானத்தால் அவர்கள் பொய்யின் ஆவியினால் நிரப்பப்பட்டு பொய்க்குரியவர்களாய் இருந்து அசுத்தால் நிரப்பப்பட வேண்டியவர்கள் அசுத்தால் சாத்தானால் நிரப்பப்பட்டு கொடுக்க போனார்கள். அவர்கள் மறிச்சு கிடந்தது. இந்த நாட்களிலே எடுக்கிற தீர்மானத்தை பெரிய சபையோ சின்ன சபையோ எந்த சபை அந்த சபையில போய் ஒரு ஊழியரோடு மனிதனோடு ஒளிவு மறைவில்லாதபடி நீங்கள் மனம் விட்டு கதைச்சு நீங்கள் இணைந்து வாழ்க்கைதான் அதுதான் இந்த தீர்மானம்.
நீங்கள் பாட்டுக்கு தீர்மானத்தை எடுத்து போட்டு நீங்கள் மாம்சமாய் வாழும் பொழுது அந்த மாம்சத்தை சாத்தான் வஞ்சிப்பான். நடுவே தீர்மானம் மாம்சத்திலே சரி, அந்த விசுவாசத்தோட தீர்மானம் பிழை. நாம் எடுக்கிற தீர்மானத்தை கர்த்தருடைய ஆவிக்குள் தீர்மானம் எடுத்து, விசுவாசத்துக்குள் தீர்மானம் எடுத்து, அவர் மீது நம்பிக்கை வச்சு எடுத்து அந்த தேவ ஒளிவு மறைவில்லாமல் நாம் விசுவாச பிள்ளைகள் வாழும் பொழுதுதான் அங்கதான் ஆவியினுடைய அனலான வல்லமை உண்டாகும். நீங்கள் கொஞ்சம் கொடுத்தாலும் அந்த கொஞ்சம் கொடுக்க ஆசீர்வாதமா மாறும். இப்ப கொடுக்க நான் பேசவில்லை, நான் பேசுறது வந்து எடுக்கிற தீர்மானத்தை சாத்தான் வஞ்சிக்க விடாதீங்க. ஆவி நிரம்பி உங்கள் தேவனோடு ஒளிவு மறைவில்லாமல் வாழுங்கள். அதுதான் விசுவாசிக்கும் மேய்ப்பனுக்கும் இருக்கிற உலகத்தை காட்டும் மெய்யான உறவு. பாருங்க, நீ வராத, நீ வராத, நீ வராத, நீ வராத, பின்பற்றாத, பின்பற்றாத சொல்ல சொல்ல அவன் பின்பற்றி கொண்டிருக்கிறான். ஒரு சபையில தேவ சேர்ந்து பின்பற்ற உங்களுக்கு தெரியுமா தேவ பிள்ளையே? அப்ப எலியாவை பின்பற்றின எலிசா இந்த இடத்துக்கு சொல்லி சொல்லி சொல்ல சொல்ல பின்பற்றி கொண்டே சில இறுதியில யோர்தான் நதி கிட்ட வந்துச்சு. எலியா சாவி எடுத்து முறுக்கு முறுக்கி நதி மேல அடித்தான். யோர்தான் நதி இரு பக்கமாய் பிரிஞ்சு அங்கே அக்கறைப்பட்டார்கள். வடிவாய் கவனியுங்க. இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, அந்த ஒளிவு மறைவில்லாத பின்பற்றுதல், கபடமில்லாத பின்பற்றுதல், வஞ்சகமில்லாமல் பின்பற்றுதல், மாறுபடம் இறுதியை வைக்காமல் பின்பற்றுதல், வஞ்சகத்தின் மனதை கொண்ட சாத்தான் போட்டு உன்னை வஞ்சிக்கும் ஆவியை கண்டுபிடித்து அந்த வஞ்சிக்கிற ஆவிக்கு உன்னை இடம் கொடுக்காதபடி நீ அளிக்கிற தீர்மானத்தை ஆவியில் நிரம்பி தேவனோடு சேர்ந்து கொண்டு சபைக்கு போய் வருவதற்கு உனக்கு இரட்டிப்பான வர வரும் வரும். எலியாவை பின்பற்றின எலிசா அதை பார்க்கிறான். எலியாவின் சால்வையிலே, எலியாவின் சால்வையில மாத்திரமல்ல, எலியாவின் ஜெபத்திலே, எலியாவின் அபிஷேகத்திலே, எலியாவினுடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவிருப்பதை அவன் கண்டுபிடித்தான், பின்பற்றினான். என்ன நடந்தது?
என்று சொன்ன எலியா, நான் எடுக்கப்பட எடுத்துக்கொள்ளப்படும் போது என்னை பாப்பா இருந்தால் அது உனக்கு கிடைக்கலாம் என்று சொன்னார். எலியா தேவன் அங்கே இறக்கினார். எலியாவின் சால்வை விழுந்து கீழே வரும்போது அந்த அது கீழே விழுந்து விடாதபடி அதை எடுத்து பிடித்த எலிசா, எலியாவின் தேவனே என்று ஒரு விசுவாசத்தின் பேச்சை பேசி அவன் எலியாவின் சால்வையை அப்படியே யோர்தான் நதி மேலே அடித்தான். எலியா செய்த மாதிரியே யோர்தான் நதி இரண்டாய் பிரிந்தது. இக்கரைப்பட்டான். அக்கறைக்கு போய் இப்ப இக்கரைக்கு வந்தான். என்ன சத்தியம் என்றால், எலியாவின் சால்வை முறுக்கினான், பாரப்பட்டிருப்பான். வாழ்க்கையில் வாழும்போது அவனுக்கு ஒரு நாள் சபைக்கு வரமாட்ட பாரப்படுவார். நீ சபைக்கு வர மாட்டேன், அங்க இங்க அங்க இங்க நீ ஓடும்போது அங்க என்ன நடக்கும்? ஏமாந்து விடுவாய், குறைவாய். எலியாவின் சால்வை முறுக்கி எலியா முறுக்கி யோர்தான் நதி அடித்தான். இவன் எலியாவின் சால்வை ஒரு விசால மனதோடு மனதோடு எலியாவின் சால்வையை யோர்தான் நதி மேலே அடித்தான். எலியாவின் சால்வை முறுக்கி எலியா யோர்தான் மேலே அடித்தான். தடை நீங்கி அக்கறைப்பட்டது. எலியாவின் சால்வை எலிசா தாராள மனதோடு சால்வையை பிடித்து முறுக்கவில்லை, ஒன்றும் செய்யவில்லை. விசுவாசத்தோடு யோர்தான் நதி மேலே அடித்தான், இக்கரைப்பட்டான். எலிசாவுக்கு கிடைக்கிறது. தேவனுடைய பிள்ளையே, நாட்கு எடுக்கிற தீர்மானத்தை தேவனோடு சேர்ந்து உனக்கெல்லாம் தெரியும் தீர்மானத்தை எடுத்து போட்டு அதை பிழையாக சாத்தான் மாற்றி யோசித்து உன்னை வஞ்சித்து விடுவான். அதான் தடைகளை தேவன் சுலபமாய் நீக்கிறவர். அவர் நீக்க முடிய தடைகளுக்குள் நீ இருந்து நீ ஏமாந்து போகக்கூடாது என்பதை கர்த்தர் விரும்புகிறவர். அதனால் தான் தேவ பிள்ளையே, எடுக்கிற தீர்மானமும் விருப்பம் உனக்கு இருந்தால் நீ ஆயத்தமாவாய். கசப்பான வருகை இந்த காலத்தில் ஆயத்தக்கூடிய காரியத்தை பேசப்படுது.
ஆயத்தப்படு. அந்த ஆயத்தத்துக்கு தேவை விழிப்பு, விழிப்புக்கு தேவை ஆயத்தம். சிம்சோன் தெரியும் உங்களுக்கு, அழைக்கப்பட்டு ஆயத்தப்படுத்தப்பட்டு பிழையாக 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 தீர்மானம் சரி சரி என்று எடுத்தான். ஆவி நிரம்பினான், தீர்மானம் செயல்பட்டான். அவனுடைய தீர்மானத்துக்குள் இருந்த காரியங்கள் எல்லாம் அவனுக்கு விருப்பமில்லாத காரியத்தை செய்தான். சிங்கங்களை கொண்டு விட்டு சிங்கங்கள் போய் பார்க்க போய் அந்த தேனை எடுத்து சாப்பிட்டான். அந்நிய சகவாசத்தினுடைய பாசத்தின் பாசம் வரும், அந்த பாசம் மெய் என்று நினைத்தார். இன்றைக்கு உலகத்தின் பாசங்கள் உனக்கு மெய்யாய் தெரியலாம். அந்த பாசமெல்லாம் உன்னை எடுக்கிற தீர்மானத்தை கெடுக்கிற பர்வதம் நினைத்துக்கொள். அது ஒரு இருக்கும். சிம்சோன் அந்த அழைக்கப்பட்ட அழைப்பின் நோக்கத்துக்கு ஆயத்தப்பட்டு விழிப்பாயிருந்து அவன் அவன் பெலிஸ்தருடைய கைக்கு உள்ளிருக்கக்கூடிய பெலிஸ்தருடைய கைக்கு அழைக்கப்பட்ட சிம்சோன் எண்ணிக்கையானவனாய் போனான். விழுந்து போனான். தேவ பிள்ளையை அனனியா சப்பீராள்கள் எப்படி சரி அதை உன்னோட கதைச்சிருந்தா அவர்கள் மறிச்சிருக்க மாட்டார்கள். ஆவிக்கு ஒரு நல்லிருக்க மாட்டார்கள். நாம் ஆவிக்கு ஜீவிதத்தில் மறிச்சு போகாதபடி எழும்புவோம் என்றால் எடுக்கிற தீர்மானத்தை விசுவாசத்துக்குள் ஆவி ஆவிக்கு தீர்மானம் எடுத்து உணர்வில்லாதவர்களாகி நீங்கள் உங்களுடைய நோக்கம் வாழலாம். இரண்டாவது காரியம் சொன்னேன், என்ன? நீங்கள் உங்களை பின்பற்றுகிற நீங்க சபைக்குள்ள ஒரு அந்த இரட்டிப்பான வரம் கிடைக்கும் தடைகளை தாண்டி முன்னேறிக் கொண்டு செல்வீர்கள். மூன்றாவது சொன்னேன், சிம்சோன் எடுத்த தீர்மானம் சரி தெரியும், ஆனா தீர்மானத்தை பிழையாய் மாற்றிக்கொண்டான் தன் சத்தது. அவன் அவனுடைய மரணம் பிரதமான மரணம் இருந்தது. இன்றைக்கு ஆவிக்குரிய ஜீவனத்தில் முயற்சி அடைந்து முடியாமல் உயிர்ப்படைய முடியாமல் காணப்படுகிற இந்த தீர்மான தீர்மானத்தை கவனிச்சு தீர்மானத்தை சரியாக ஆவிக்கொள்ளுங்க. தீர்மானம் எடுத்து அதை விழிப்புக்கு ஆயத்தமாக நீ ஆயத்தமாக நீ நீ ஆயத்த வருகைக்கு வாய். நீ ஆயத்தமாய் எழும்பி கொண்டு கர்த்தர் காரியங்கள் செய்வார். நீ ஆயத்தமாய் வருகை ஆயத்தமாகினா கர்த்தர் வருகைக்கு நீ ஆயத்தமை பரிசுத்தமாய் கர்த்தர் வருகை போவாய். அதனால்தான் ஆயத்தமும் விழிப்பும் தேவை. தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. இதற்கெல்லாம் வசனம் வைத்து கொடுக்க நீங்கள் காண்பிக்கலாம். ஒரு வசனம் இருக்கிறது, கர்த்தாவே கொஞ்சம் யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீ வருகைக்கு ஆயத்தமாகி போக ஆயத்தமாக வேண்டும் சொன்னா அது ஒரு ஜெயமாய் மாற வேணும். உன் வாழ்க்கை உன் பக்கமாய் வரும். எனவே ஆயத்தப்படு, விழிப்பாயிரு. தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. இப்போ வந்து ஆயத்தமும் விழிப்பும்.